நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் சிலர் உங்களை ஏளனமாக நினைக்கிறார்களா? அல்லது உங்கள் பின்னால் பேசுகிறார்களா? அப்படியெனில் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்று நாம் பார்க்க போவது சாணக்கியரின் 8 சக்தி வாய்ந்த வாழ்க்கை நெறிகள். இந்த நீதிகளை புரிந்து கொண்டால் யாராலும் உங்கள் வெற்றியை தடுக்க முடியாது. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய திசைக்கு கொண்டு செல்லும். ஏனென்றால் சாணக்கியர் சொன்ன இந்த நீதிகள் வெற்றி, பணம், புகழ் எல்லாம் தரக்கூடிய ரகசியங்கள். 1. வார்த்தையால் அல்ல, செயலால் பதில் கொடு. உங்களை யாராவது கேலி செய்யும் போது உங்க மனசு உடனே சொல்வது, இவர்களுக்கு இப்போவே ஒரு பதில் சொல்லணும். ஆனா சாணக்கியர் எங்களை கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா? புத்திசாலிகள் பேச மாட்டார்கள், அவர்கள் செய்கிறார்கள். ஒரு முறை சாணக்கியரை அரசவைக்கு அழைத்தார்கள். அங்க இருந்த சில மந்திரிகள் அவரை நோக்கி நக்கல் சிரிப்பை சிரிச்சாங்க. இவர் என்ன பெரிய ஞானி, இவர் என்ன செய்ய போறார் என்று அவரை குறைத்து மதிப்பிட்டார்கள். அரசனும் கூட, நீ ஒரு சாதாரண ஆசிரியர், அரசியல் உனக்கு தெரியாது என்று கேலி செய்தான். அந்த இடத்தில் யாராவது இருந்திருந்தால் நிச்சயமாக வாதம் செய்திருப்பார்கள், கோபம் காட்டியிருப்பார்கள், ஏதாவது ஒரு வார்த்தையாவது திருப்பி சொல்லியிருப்பார்கள். ஆனா சாணக்கியரா? அவர் அமைதியாக சிரித்தார். ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஏன்னா அவர் தெரிஞ்சது ஒன்று, வார்த்தையால் அடையும் வெற்றி தற்காலிகம், ஆனா செயலால் கொடுக்கும் பதில் ஒரு வாழ்நாள் நிலைக்கும். இதுதான் மௌனத்தின் சக்தி, இதுதான் செயலின் பதில். அடுத்த முறை யாராவது உங்களை குறை சொன்னால் அல்லது யாராவது உங்கள் திறமையை சந்தேகித்தாலும் அமைதியாயிருங்க, வாதம் வேண்டாம், உங்கள் செயல் பேசட்டும். ஏன்னா வார்த்தைகளால் ஜெயிப்பவர்கள் அன்றைக்கு மட்டும் வெற்றி பெறுவாங்க. ஆனால் செயலால் பதிலடிப்பவர்கள் யாரு? வரலாற்றில் பெயர் வைப்பாங்க. 2. நேரம்தான் மிகப்பெரிய பதில். ஒரு நாள் ஒரு அரசன் சாணக்கியரை பார்த்து கேலி செய்து சொன்னான், நீ ஒரு ஆசிரியர், அரசியல் உனக்கு என்ன தெரியும்? ஆனால் சாணக்கியர் அதை கேட்டவுடனே கோபப்படவில்லை, ஒரு வார்த்தையும் திருப்பி பேசவில்லை. ஆனால் அவரது மனத்தில் ஒரு தீ எரிய தொடங்கியது. ஒரு உறுதியான முடிவு பிறந்தது. இந்த அரசை நான் மாற்றிக் காட்டுவேன். அவர் சொல்லவில்லை, ஆனால் அவர் செய்தது உலகத்தை மாற்றியது. அவர் சந்திரகுப்தனை உருவாக்கினார், அவரை பயிற்சி செய்தார். துணிவு, அறிவு, தந்திரம் எல்லாவற்றிலும் வளர்த்தார். பிறகு அவர்கள் இருவரும் சேர்ந்து மகத அரசை வென்று வரலாற்றே மாறும் ஒரு புதிய காலத்தை தொடங்கினர். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை யாரும் குறைத்து பேசலாம், உங்களை இழிவாக மதிப்பிடலாம், உங்கள் திறனை புரிந்து கொள்ளாமல் பேசிவிடலாம். ஆனா அவங்க சொன்ன வார்த்தைகள் உங்கள் பதில் அல்ல, உங்கள் கோபமும் உங்கள் பதில் அல்ல. நேரமே உங்கள் பதில். உங்கள் செயல்களே உங்கள் பதில். அதையும் மிஞ்சி தெரியச் செய்யும் ஒன்று உங்கள் வெற்றி. நண்பர்களே, உங்களை யாரும் நம்பவில்லை எனில் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். ஏனெனில் நிலையாய் உழைப்பவர்களுக்கு நேரம் எப்போதும் மிகச்சரியான பதிலை தரும். 3. வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எல்லோரையும் மகிழ்விக்க முயற்சி செய்யும் ஒவ்வொரு முறையும் உங்கள் நேரம், ஆற்றல், மன அமைதி எல்லாமே மெதுவாக குறைந்து போகும். சாணக்கியர் சொல்வார், அளவுக்கு மீறிய அன்பும் அளவுக்கு மீறிய உதவியும் ஒரு நாள் பிரச்சனையாகிவிடும். சிலர் உங்கள் நலனுக்காக கேட்பதில்லை, சிலர் தங்களுக்காக மட்டுமே கேட்பார்கள். நீங்கள் யாம் என்று சொல்ல பழகியிருப்பதாலேயே அவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். அதனால் ஒவ்வொரு வேலை, ஒவ்வொரு உதவி, ஒவ்வொரு வேண்டுகோளுக்கும் உங்கள் மனம் கேளுங்கள். இது என் வாழ்க்கை இலக்குக்கு உதவுகிறதா? இது என் மன அமைதியை கெடுக்கிறதா? உதவாத விஷயமா? உங்களை சோர்வடையச் செய்யும் விஷயமா? அப்படியானால் மரியாதையாக, அமைதியாக, ஆனால் தெளிவாக சொல்லுங்கள், வேண்டாம். உங்கள் வேண்டாம் என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது உங்கள் எல்லை, உங்கள் நேரத்தை காக்கும் பாதுகாப்பு வலை, உங்கள் வாழ்க்கையை சரியான திசைக்கு நகர்த்தும் சக்தி. நினைவில் வை, எல்லோருக்கும் யாம் என்று சொன்னால் உங்களுக்கே இல்லை என்று சொல்லிவிடுகிறீர்கள். அதனால் இன்று முதல் உங்கள் முன்னேற்றத்தை காக்க, உங்கள் மன அமைதியை காப்பாற்ற வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். 4. எல்லோருக்கும் உங்கள் திட்டங்களை சொல்ல வேண்டாம். உங்கள் கனவுகள், உங்கள் இலக்குகள், உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் பெரிய திட்டங்கள், இவைகளை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டியதில்லை. சாணக்கியர் சொல்வார், ஒரு விதையை முளைக்க விட வேண்டுமானால் அதை மண்ணில் மறைக்க வேண்டும். அதே போல உங்கள் திட்டங்களும் உங்கள் ஆசைகளும் சிலரிடத்தில் மறைந்திருப்பதே நல்லது. எல்லோரும் உங்களை ஆதரிப்பதல்ல, எல்லோரும் உங்கள் நன்மைக்காக நிலைப்பதில்லை. சிலர் பொறாமைப்படுவார்கள், சிலர் தடுக்க முயற்சி செய்வார்கள், சிலர் உங்கள் மனதிலேயே சந்தேகத்தை விதைப்பார்கள். நீ செய்ய முடியும், அது உன்னால் ஆகாதே, அது யாராலும் கூட முடியாது. இப்படி சொல்லும் மனிதர்கள் உங்கள் முன்னேற்றத்தை மெதுவாக விஷம் போல கெடுத்தும். அதனால் உங்கள் இலக்குகளை உங்கள் உள்ளமே பாதுகாக்கட்டும். உங்கள் செயலால் முடிவுகளை காட்டுங்கள். உங்கள் வெற்றியாலே உங்கள் திட்டம் வெளிப்படட்டும். நினைவில் வை, அமைதியாக பணியாற்றியவர்கள்தான் மிகப்பெரிய சத்தத்தோடு வெற்றி பெறுகிறார்கள். உங்கள் திட்டங்களை எல்லோருக்கும் சொல்ல வேண்டாம். ஆனால் அதை நிறைவேற்ற பயிற்சி, முயற்சி, உழைப்பு இதையெல்லாம் முழு உறுதியுடன் செய்துவிடுங்கள். ஒரு நாள் நீங்கள் வெற்றி பெறும்போது உங்கள் அமைதியே உங்கள் சக்தி என்று எல்லோருக்கும் புரியும்.
5. உங்கள் நேரத்தை யாரிடமும் வீணாக விடாதீர்கள். இந்த உலகத்தில் மீண்டும் கிடைக்காத ஒரு விஷயம் இருந்தால் அது நேரம். நீங்கள் பணத்தை இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஒரு வாய்ப்பு போனால் இன்னொரு வாய்ப்பு வரும். ஆனா நீங்கள் இழந்த ஒரு நிமிடம் கூட மீண்டும் வராது.
சாணக்கியர் சொல்வார், நேரத்தை மதிக்கும் மனிதருக்கு வெற்றி தானாகவே வந்து கதவை தட்டும். ஆனால் நம்மில் பலர் தங்களுடைய நேரத்தை யாரோ ஒருவரின் தேவைக்காக, யாரோ ஒருவரின் டைமிங்குக்காக, யாரோ ஒருவரின் பயனற்ற பேச்சுக்காக வீணாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் உங்களை அழைத்து பேசுவார்கள். ஆனால் அவர்கள் பேசும் விஷயத்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாது. சிலருடன் நேரம் செலவழிப்பது உங்களுக்கு ஆற்றல் கொடுக்காமல் ஆற்றலை எடுத்துக்கொள்ளும். அதனால் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, உங்கள் நேரம் உங்கள் பொக்கிஷம். அதை பாதுகாத்துக் கொள்ளும் பொறுப்பு உங்களுக்கே. யாரிடம் பேச வேண்டும், எவ்வளவு நேரம் பேச வேண்டும், யாருக்கு உங்கள் நேரம் கொடுக்க வேண்டும், யாரை புறக்கணிக்க வேண்டும், இந்த தீர்மானங்களை நீங்களே எடுக்க வேண்டும். உங்களுக்கு வளர்ச்சி தராத உறவுகள், உங்களை இழுக்கும் பழக்கங்கள், உங்களை மந்தமாக்கும் மனிதர்கள், இவர்களிடம் உங்கள் நேரத்தை செலவழிப்பது உங்கள் கனவுகளையே தாமதப்படுத்தும். நினைவில் வை, ஒரு வெற்றியாளன் முதலில் பாதுகாக்குவது தனது நேரம். அதனால் இன்று முதல் உங்கள் நேரத்தை யாருக்கும் வீணாக கொடுக்க வேண்டாம். அதை உங்களின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துங்கள், உங்கள் இலக்குகளுக்காக பயன்படுத்துங்கள். அந்த நேரம்தான் நாளை உங்களை வெற்றியடையச் செய்யும். 6. இலக்கில் மட்டும் கவனம் வை. வாழ்க்கையில் வரும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை பாதையில் இருந்து தள்ளிவிட முயலும். அவை சத்தம் போடும், கவனம் கலைக்கும், உங்களை நிதானம் இழக்கச் செய்யும். ஆனா அந்த சத்தங்களுக்கு பின்னால் தான் உங்க சின்ன மனசு கேட்கும் ஒரு பெரிய குரல் இருக்கிறது, உங்கள் கனவு. சாணக்கியர் இதை மிக தெளிவாக காட்டினார். சந்திரகுப்தனை ஒரு சக்தி வாய்ந்த அரசராக உருவாக்கும் போது அவர்களுக்கு 1000 பிரச்சனைகள் வந்தது. துரோகம், எதிரிகள், குறை சொல்பவர்கள், தடை, தோல்வி. ஆனா சாணக்கியர் ஒரு விஷயத்தையே பார்த்தார், இலக்கு. அவருக்கு வந்த பிரச்சனைகள் பெரியதா, அவரது இலக்கு பெரியதா? அவர் இரண்டாவது ஒன்றையே தேர்ந்தெடுத்தார். அதே மாதிரி நீங்கள் உங்கள் கனவை நோக்கி செல்லும் போது சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன மனிதர்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை கவனத்திலிருந்து தள்ள முயலும். ஆனா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். கனவிலிருந்து கண் அகலக்கூடாது, இலக்கிலிருந்து கவனம் கலையக்கூடாது. உங்கள் பயணம் உங்கள் பலம், உங்கள் கவனம் உங்கள் ஆயுதம். 7. புத்திசாலித்தனமாக இரு. அப்பாவித்தனம் நல்ல குணம்தான், ஆனா அது எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை காக்காது. சில நேரங்களில் அப்பாவித்தனம் உங்களை பலவீனமாகவும் மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் நிலையிலும் தள்ளிவிடும். சாணக்கியர் இதை நன்றாக புரிந்திருந்தார். எதிரிகளை வெல்லவும் அவசரத்திலிருந்து தப்பிக்கவும் சரியான முடிவுகளை எடுக்கவும் அவர் எப்போதும் இரண்டு விஷயங்களை சேர்த்து பயன்படுத்தினார். அறிவு பிளஸ் தந்திரம். அதுதான் அவரை வெற்றி பெற்ற மனிதராக மாற்றியது. வாழ்க்கையிலும் இதே விதி.
அன்பு கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள், நல்லவராக இருங்கள். ஆனால் அதே நேரத்தில் அறிவோடு நடக்க வேண்டும். யார் உண்மையானவர்கள், யார் நம்மை பயன்படுத்த முயற்சிப்பவர்கள், எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும், இந்த தீர்மானங்களை புத்திசாலித்தனமே சொல்லித்தரும். அதனால் அன்பு கொடுங்கள், ஆனால் அறிவோடு. நம்புங்கள், ஆனால் கவனத்துடன். நடந்து கொள்ளுங்கள், ஆனால் தந்திரத்துடன். 8. மக்கள் சொல்வதை புறக்கணி. மக்கள் பேசுவதை எப்போதும் நிறுத்த மாட்டார்கள். நீ சரி செய்தாலும் பேசுவார்கள், தவறு செய்தாலும் பேசுவார்கள், ஏதாவது சாதித்தாலும் பேசுவார்கள், சாதிக்காமல் இருந்தாலும் பேசுவார்கள். அவர்களது வார்த்தைகள் முடிவே இல்லாதது. ஆனா உங்கள் வாழ்க்கை, அதற்கு ஒரு இலக்கு இருக்கு, ஒரு திசை இருக்கு, ஒரு கனவு இருக்கு. சாணக்கியர் சொன்னார், மற்றவர்கள் சொல்வதை விட உன் இலக்கு முக்கியம். ஏன் தெரியுமா? ஏனெனில் அவர்கள் பேசுவது அவர்களின் பார்வை, அவர்களின் வரம்பு, அவர்களின் அனுபவம். ஆனா நீங்கள் நடப்பது உங்கள் பாதையில், உங்கள் கனவுக்காக, உங்கள் எதிர்காலத்திற்காக. மக்கள் விமர்சிக்கிறார்கள் என்பதற்காக உங்கள் பயணத்தை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் முடிவுகள், உங்கள் முடிவுகள் உங்கள் செயல், உங்கள் செயல் உங்கள் வெற்றி. மற்றவர்கள் சொல்வது சத்தம் மட்டுமே, நீங்கள் செல்வது பாதை. அந்த பாதையை உங்கள் இலக்கு மட்டும்தான் வழிநடத்த வேண்டும்.
நண்பர்களே, இந்த 8 நீதிகளை வாழ்க்கையில் பயன்படுத்தினீர்கள் என்றால் யாராலும் உங்களை தடுக்க முடியாது. புறக்கணிப்பது பலவீனமில்லை, அது ஒரு வலிமை, உங்களை காப்பாற்றும் கவசம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நான் சாணக்கியரின் மாணவன் என்று கமெண்ட் செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெற்றி உங்களுடையது.